PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் விஜய பிரபாகரன் அவர்கள் நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல இடங்கள்ல கட்சிக்காரங்க எல்லாருமே, தம்பி நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து சில இடங்கள் எல்லாருமே பாருங்க, பார்த்தா தான் உங்களுக்கு நல்லா தெரியும். அரசியல் பொறுத்த வரைக்குமே அதுக்கு முன்னு கேப்டன் இருக்கும்போது சிறு வயதாக இருக்கும்போது கொஞ்சம் பேசினார். இப்போ பேச்சு திறமை படித்தவர், நல்ல ஒரு இளைஞன். இப்படி ஒரு இளைஞனை நாம் தேர்ந்தெடுத்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் மறைந்தார், கட்சி இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு பெண்மணி நின்று அந்த கட்சியை ஸ்ட்ராங்காக நிலைநிறுத்தியது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதற்கு அடுத்து விஜய பிரபாகரன் உள்ளே வராது. இது எதுக்குன்னா சில டயத்தில் பார்த்தீங்கன்னா அப்பாவோட கனவை நினைவாக்கணுங்கிறது தான் கட்டாயம் நான் வரேன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்றைய தினத்தில் கிராமங்களில் கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் போய் பார்த்து பசங்களோட உற்சாகமாக ஒரு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதில் மிக சந்தோஷமாக எல்லாருக்கும் சாக்லேட் வழங்கி அது பக்கத்தில் இருக்க அந்த ஊரில் கொடியேற்றி மிக வரவேற்புகள்லாம் தாய்மார்களோட அரவணைப்பு நமது கேப்டன் விஜயகாந்துக்கு எப்படி இருந்தோ அதே போல தான் தாய்மார்களோட அரவணைப்பு எப்போதுமே வேண்டும். நம்ம எம்எல்ஏ இருக்கிறோம், இல்லை மற்ற தொகுதியில் பெரிய ஆளாக இருக்கிறோம், எதுவாக இல்லாட்டாலுமே பதவியே இல்லாமல் மக்களை போய் நெருங்கி சந்திக்கக்கூடிய ஒரு தலைவனாக தான் நமது விஜய பிரபாகரன் அவர் வந்திருக்காரு. இளம் துடிப்பின் நாயகனாக இவர் மிகப்பெரிய ஒரு அரசியல் களத்தில் இவருக்குன்னு ஒரு இது பகுதி காத்திருக்கு. நிச்சயம் ஒரு நல்ல ஒரு நாள் பிறக்கும், நல்ல ஒரு வெற்றி பிறக்கும். இருந்தாலும் நமது விஜய பிரபாகரன் அவர்கள் ஒரு கேப்டனை போலவே நல்ல தைரியமாக இப்போ இறங்கி வராரு. நிர்வாகிகள் கட்சி எல்லாருமே நல்லா சொல்லும்போது அந்த விஷயத்தை கரெக்டாக ஈடுபடுத்து அண்ணங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி மரியாதையாக இது பண்ணுறாங்க. இதில் நிறைய துரோகிங்களாம் இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த துரோகிங்களை பார்த்து தான் நமது விஜய பிரபாகரன் இது பண்ணணும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எல்லாரும் நல்லவனை நம்பி தான் அரசியல் மேடையிலும் ஏற்றி ஒரு பதவியும் கொடுத்தாரு. நன்றி மறந்த நாய்கள்லாம் நிறைய பண்ணிட்டு போயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் விஜய பிரபாகரன் அவர்கள் பல இடத்துக்கு போகிறாரு. பலரையும் கரெக்டாக பார்த்து பேசி இது பண்ணணும். எல்லாரையும் டக்குன்னு நம்பிடக்கூடாது. ஆனால் நம்ம மக்கள் என்றைக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கையில தான் விஜய பிரபாகரன் அவர்கள் கேப்டனை போலவே இறங்கி எல்லா இடத்துக்கும் வந்து நேற்று கொடியேற்றிருக்காரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் புகழ் வாழ்க தமிழ் என்று.